ஆதவன் நேயர்களுக்கு வணக்கம். ஆதவனின் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக இன்றைய தினம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் இருபத்தி ஓராம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய நாளிலே தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் அரசியல் அரங்கிலும் அரசியல் அரசியல் சார்பற்ற முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாக இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக நாம் பார்க்கவிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் தேசிய தேசிய ரீதியாகவும் பிராந்திய ரீதியாகவும் வெளிவந்திருக்கின்ற பத்திரிகைகளிலே பிரதான இடம் பிடித்திருக்கக்கூடிய செய்திகள் தொடர்பாக எங்களுடைய கண்ணோட்டத்தை செலுத்துவதற்கு முன்பாக இன்றைய நாளிலே அரசியல் அரங்கிலே எவையெல்லாம் முக்கியமான பேசு பொருட்களாக இருக்கின்றன என பார்க்கின்ற பொழுது, நடைபெறாமல் தள்ளி போய் கொண்டிருக்கின்ற மாகாண சபை தேர்தல் தொடர்பான பேச்சுக்கள் ஒரு புறம் ஒலித்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற காத்திருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமர்வு தொடர்பாகவும் அதிலே இலங்கையினுடைய வகிபாகம், இலங்கைக்கு வரக்கூடிய சாதக பாதகமான விளைவுகள் சம்பந்தமாகவும் சாதகமாகவும் பாதகமாகவும் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் பிரதியமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்கவினால் எழுப்பப்பட்ட பாராளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட மிக முக்கியமான ஒரு விடயமான இருபத்தி நான்கு அரசியல் பிரதிநிதிகள் போதை வஸ்து பாவனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற கருத்து இன்றைய தினம் பல்வேறுபட்ட சூடான விவாதங்களை கிளப்பி இருக்கிறது. இவை தொடர்பாகவும் இவற்றுக்கு அப்பாலும் பல்வேறுபட்ட செய்திகள் இன்றைய நாளாந்த பத்திரிகையிலே வெளிவந்திருக்கின்றன. அவை சம்பந்தமாக எங்களுடைய பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய முன்பக்கத்திலே இடம் பிடித்திருக்கக்கூடிய பிரதான செய்திகள் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலே பிரதான இடம் பிடித்திருக்கிற செய்தியாக, மாகாண சபை குறித்து ஆராயும் அடுத்த கட்சி தலைவர் கூட்டத்திற்கு சட்டமா அதிபரை அழைக்க தீர்மானம், சபாநாயகர் தலைமையிலான கலந்துரையாடலில் முடிவு, சிறுபான்மை கட்சிகள் ஜனாதிபதியை சந்திக்கவும் ஏற்பாடு என்ற தலைப்போடு அந்த செய்தி பிரதான செய்தியாக வெளிவந்திருக்கின்றது. மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இறுதி தீர்மானம் எடுக்கவும் அந்த கட்சி தலைவர் கூட்டத்திற்கு சட்டமா அதிபரையும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவரையும் வரவழைத்து அவரின் ஆலோசனையை பெற்று அடுத்த கட்ட நகர்வுகளை கையாளவும் நேற்று நடைபெற்ற கட்சி தலைவர் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியாக அது தொடர்ந்து செல்கிறது. நாம் ஏற்கனவே சொன்னது போல நடைபெறாமல் ஒத்திவைக்கப்பட்டு கொண்டு அல்லது தள்ளி போய் கொண்டிருக்கின்ற மாகாண சபை தேர்தலானது இன்றைய அல்லது இந்த சமகால அரசியல் அரங்கிலே மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக காணப்படுகிறது. அவற்றை மீண்டும் நடத்துவதற்கு பல்வேறுபட்ட வழிகளிலே பல்வேறுபட்ட அரசியல் பிரதிநிதிகள் அணுகுமுறைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு ஒரு அணுகுமுறையாகத்தான் குறித்த செய்தி காணப்படுகிறது. அதை தாண்டி இன்னும் ஒரு செய்தியாக, செம்மணி புதைகுழி விசாரணை போன்ற முறைமையே அவசியம், யுத்த குற்றம் நடக்கவே இல்லை, முன்னாள் தளபதிகள் கூட்டாக அறிவிப்பு என்ற ஒரு தலைப்போடு மற்றும் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. அந்த வகையில் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது எந்த சந்தர்ப்பத்திலும் யுத்த குற்றம் ஒன்று இடம்பெறவே இல்லை என முன்னாள் இராணுவ கடற்படை விமானப்படை தளபதிகள் நேற்று கூட்டாக அறிவித்தனர். முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் தயார் ரத்நாயக்க, முன்னாள் விமானப்படை தளபதி ஏர் சீஃப் மார்ஷல் ரோஷான் குணத்திலக்க, முன்னாள் கடற்படை தளபதி தளபதி அட்மிரல் திசர சமரசிங்க ஆகியோரும் இவ்வாறு அறிவித்திருக்கிறார்கள். நாம் ஏற்கனவே அறிமுகத்தில் சொன்னது போல எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி கூடவிருக்கின்ற இந்த ஐநாவினுடைய கூட்டத்திலே இலங்கை தொடர்பான காரசாரமான விவாதங்கள் இடம்பெற காத்திருக்கிறன என்பதும், இலங்கையின் பொருட்டு அல்லது இலங்கையின் பால் பல்வேறுபட்ட சாதகமான அல்லது பாதகமான விளைவுகளை இலங்கை எதிர்நோக்க காத்திருக்கிறது என்பதும் மறுக்க முடியாத ஒரு செய்தியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவற்றிலிருந்து தம்மை தற்காத்துக் கொள்வதற்காக அல்லது இராணுவத்தினர் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டார்களா இல்லையா என்ற பல்வேறுபட்ட கருத்துக்கள் சமகால அரசியல் தளத்திலே நிலவி வருகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த முப்படை தளபதிகளும் சேர்ந்து இராணுவத்தினர் போர்க்குற்றங்களில் ஈடுபடவே இல்லை என்ற ஒரு கருத்தினை தெரிவித்ததாக அந்த செய்தி சொல்லி செல்கிறது. அதனை தாண்டி மற்றுமொரு செய்தியாக, ஹொக்கையின் பயன்படுத்தும் இருபத்தி நான்கு எம்பிக்கள் யார், மஹிந்த தரப்பினர் சபையில் கேள்வி என்ற தலைப்போடு மற்றுமொரு செய்தி வெளிவந்திருக்கிறது. ஹொக்கையின் பாவிக்கும் இருபத்தி நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களும் யார், அவர்களின் பெயர் பட்டியலை உடனடியாக சபையில் முன்வைத்து மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என எதிர்க்கட்சி நேற்று சபையில் கேள்வி கோரிக்கை விடுத்தது. பிரதியமைச்சர் ரஞ்சன் ரஞ்சனிடமிருந்தே விசாரணையை ஆரம்பித்து உண்மைகளை கண்டறிய வேண்டும், அல்லது அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அல்லது அனைத்து பாராளுமன்ற பிரதிநிதிகளுக்கும் மரபணு பரிசோதனை நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சியினர் மஹிந்த தரப்பினர் கோரிக்கை விடுத்ததாக அந்த செய்தி சொல்லி செல்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல பிரதம பிரதியமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்க நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் எழுப்பியிருந்த இந்த சர்ச்சையானது இன்னும் சில நாட்களுக்கு நீடிக்க காத்திருக்கிறது. இது தொடர்பான பல்வேறுபட்ட காரசாரமான உரையாடல்கள் அடுத்தடுத்த நாள் பத்திரிகைகளிலுமே அலங்கரிக்க காத்திருக்கிறது என்பதை மறுக்க முடியாத ஒரு செய்தி ஒரு கூற்றாக இருக்கிறது. அந்த வகையில் அதனை தாண்டி மற்றுமொரு செய்தியாக இன்றைய வீரகேசரியினுடைய முதற் பக்கத்தில் வெளிவந்திருக்கிற செய்தி, அரசியல்வாதிகள் மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை என்னிடம் கேட்பதில்லை, வடமாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் என்ற தலைப்போடு வடமாகாண ஆளுநரை மேற்கோள் காட்டி அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. வடமாகாண ஆளுநராக கடமையேற்றிய பின்னர் பல அரசியல்வாதிகளை சந்தித்துள்ள போதும் அவர்கள் மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை கைவிட்டு தமது சுயநலன்கள் தொடர்பாகவே தன்னிடம் கேட்பதாக வடமாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார். நேற்று நடந்த ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் சுரேன் ராகவன் குறித்த செய்தியை அவர் சொல்லியிருப்பதாக அந்த செய்தி சொல்கிறது. பல்வேறு அவர் பதவியேற்றதன் பின்னராக பல்வேறுபட்ட அரசியல் பிரதிநிதிகளை தொடர்ச்சியாக அவர் சந்தித்து வருவதை நாம் செய்திகளினூடாக அறிய முடிகிறது. இவ்வாறு சந்திக்கின்ற பொழுது மக்கள் நலன் சார்ந்த இந்த கேள்விகளையும் தான் சந்தித்த அரசியல்வாதிகள் கேட்பதில்லை என்ற ஒரு விமர்சன கருத்தினை வடமாகாணத்தினுடைய ஆளுநர் முன்வைத்திருப்பதாக அந்த செய்தி சொல்கிறது. இவை இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலே வெளிவந்திருக்கக்கூடிய முன்பக்க செய்திகளாக இருக்கின்ற பொழுது, இலங்கையினுடைய மற்றொரு பிரதான பத்திரிகையாக இருக்கிற தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகள் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் வந்திருக்கின்ற பிரதான செய்தியாக, போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட படையினருக்கு ஏற்கனவே தண்டனை வழங்கப்பட்டுவிட்டது, முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் தயாரத் நாயக்க என்ற தலைப்போடு அந்த பிரதான செய்தி வெளிவந்திருக்கிறது. இராணுவத்தினர் ஒருபோதும் போர்க்குற்றங்களில் ஈடுபடவில்லை என தெரிவித்துள்ள முன்னாள் பிரத இராணுவத்தினர் ஒருபோதும் போர்க்குற்றங்களில் ஈடுபடவில்லை என தெரிவித்துள்ள முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் தயாரத் நாயக்க, இராணுவத்தில் இருந்து கொண்டு சட்டத்தை மீறி போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட இராணுவத்தினரை நாங்கள் எப்போதும் பாதுகாப்பதற்கு முயற்சிக்கவில்லை. அவ்வாறு ஈடுபட்டிருந்த இராணுவத்தினருக்கு அந்த சந்தர்ப்பத்திலேயே தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாம் ஏற்கனவே ஏற்கனவே பார்த்தது போல எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி நடைபெறவிருக்கிற ஐநா அமர்விலே இருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காகவா இவ்வாறான அறிக்கைகளையும் இவ்வாறான தற்காப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்கிறார்கள், இவ்வாறான பத்திரிகையாளர் சந்திப்பிலே இது போன்ற கருத்துக்கள் வெளியிடப்படுகிறது என்ற சந்தேகம் வலுத்திருக்கின்ற அந்த நிலையில் இது தொடர்பாக தொடர்ந்து தெரிவித்துள்ள முன்னாள் இராணுவ தளபதி, தீவிரவாதிகள் என அறியப்பட்ட விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர்கள் கூட புனர்வாழ்வுக்கு அனுப்பப்பட்டு மீண்டும் அவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்வுக்கு திருப்பப்பட்டிருக்கிறார்கள் என்ற போதும் எந்த குற்றமுமே இழைக்காத இராணுவத்தினர் மீது தாங்கள் தண்டனையை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக முயற்சிக்கிறார்கள் என்ற ரீதியிலும் அந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மற்றொரு செய்தியாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலே வெளிவந்திருக்கிறது. சபையை அதிர அதிர வைத்த ஹொக்கைன் மரபணு பரிசோதனைக்கு வலியுறுத்து என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கு வெளிவந்திருக்கிறது. ஹொக்கைன் பாவிக்கும் அமைச்சர்கள் எம்பிக்கள் யார் என்பது தொடர்பில் சபையில் பெரும் சர்ச்சை ஏற்பட்ட நிலையில் ஹொக்கையின் பாதி பாவிப்பதற்காக கூறப்படும் இருபத்தி நான்கு எம்பிக்களுக்கும் மரபணு பரிசோதனை நடத்தப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச வலியுறுத்தினார் என்ற என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. பிரதியமைச்சரால் முன்வைக்கப்பட்ட பாராளுமன்றத்திலே நேற்றைய தினம் முன்வைக்கப்பட்ட இந்த செய்தியானது ஏற்கனவே சொன்னது போல பல்வேறுபட்ட அதிர்வுகளை இலங்கையினுடைய அரசியல் தளத்திலே ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் மஹிந்த ராஜபக்ச தரப்பில் இருந்து குறித்த குற்றம் சாட்டப்பட்ட இருபத்தி நான்கு எம்பிக்களுக்கும் மரபணு பரிசோதனை நடத்த வேண்டும் என்ற ஒரு ஒரு அறிவிப்பினை மஹிந்த தரப்பிலிருந்து வெளியிட்டிருக்கிறார் அந்த கட்சியினுடைய தலைவர் மஹிந்த ராஜபக்ச என்றும் அந்த செய்தி பேசி செல்கிறது. அதனை தொடர்ந்து மற்றொரு செய்தியாக, மறக்கவும் மாட்டோம் மன்னிக்கவும் மாட்டோம், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கிறார் சம்பந்தன் என்ற தலைப்போடு சம்பந்தனுடைய புகைப்படம் தாங்கியதாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் மறப்போம் மன்னிப்போம் என்ற கருத்தை அடியோடு நிராகரிக்கின்றோம். மறப்போம் மன்னிப்போம் என்ற பேச்சுக்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். படையினரின் போர்க்குற்றங்களால் பாதிக்கப்பட்டு வன்னியில் மக்கள் வன்னியில் இன்னும் இருக்கிறார்கள் என்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும் என சொல்லுவதாகவும் அந்த செய்தி நீண்டு செல்கிறது. நமக்கு தெரியும், அண்மையிலே வன்னிக்கு அல்லது கிளிநொச்சி முல்லைத்தீவு பகுதிக்கு விஜயம் சென்றிருந்த செய்திருந்த இலங்கையினுடைய பிரதம மந்திரி ரணில் விக்ரமசிங்க போர்க்குற்றங்கள் தொடர்பான சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அவர் அதனை மறந்துவிட்டு புதிய வாழ்வுக்கு அல்லது புதிய தேசத்தை கட்டியெழுப்புவதற்காக ஒரு அழைப்பினை விடுத்திருந்தார். அந்த அழைப்பிற்கு பதில் சொல்லும்படியாகவே இந்த செய்தி அமைந்திருக்கிறதாக பார்க்க முடிகிறது. இந்த செய்தியினை தொடர்ந்து மற்றொரு செய்தியாக, சிங்களவரின் பங்களிப்பு முடிந்துவிட்டது, தமிழர்களே இனி பங்களிக்க வேண்டும், முன்னாள் விமானப்படை தளபதி என்ற தலைப்போடு மற்றொரு செய்தி வெளிவந்திருக்கிறது. நாட்டில் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கு சிங்கள மக்கள் என்ற வகையில் எமது கடமையை சரிவர செய்துள்ளோம். ஆகவே நல்லிணக்கம் என்ற இலக்கு வெற்றியடைய வேண்டுமென்றால் தமிழ் மக்கள் கூடுதல் பங்களிப்பை வழங்க வேண்டுமென முன்னாள் விமானப்படை தளபதி ஏர்சீப் மார்ஷல் ரொஷான் குணத்திலக்க தெரிவித்துள்ளார் என்ற என்று அந்த செய்தி நீண்டு செல்கின்றது. நல்லிணக்கம் என்ற ஒரு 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 பேசு பொருளானது இலங்கையிலே தற்போது பரவலாக அறிய முடிகின்ற ஒரு சொல்லாடலாக காணப்படுகிறது. யுத்தத்திற்கு பின்னர் இலங்கையிலே வாழக்கூடிய எல்லா இனத்தவர்களும் ஒன்றாக அல்லது கூடி வாழ வேண்டும், அவர்களுக்கிடையிலே நல்லிணக்கம் வர வேண்டும் என்றத என்ற ஒரு சொல்லாடல் என்ற ஒரு கருத்து பரவலாக குறிப்பாக சிங்கள அரசியல் பிரதிநிதிகளிடம் காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் இந்த செய்தியை பார்க்க முடிகிறது. சிங்களவர்கள் நல்லிணக்கமாக வாழ்வதற்கான எல்லா பங்களிப்பையும் செய்து முடித்து விட்டார்கள். அதன் அடிப்படையில் நல்லிணக்கத்திற்கான அடுத்த கட்ட முயற்சிகளை தமிழர்கள் தான் மேற்கொள்ள வேண்டும் என முன்னாள் விமானப்படை தளபதி சொல்லியிருப்பதாக அந்த செய்தி நீண்டு செல்கிறது. அதனைத் தொடர்ந்து மற்றொரு செய்தியாக, இலங்கைக்கு கால நீடிப்பு வழங்க ராஜதந்திர சமூகம் கடும் எதிர்ப்பு, போர்க்குற்றம் புரியும் ஏனையோருக்கு திட்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக அமையும் என எச்சரிக்கை என்ற தலைப்போடு மற்றும் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. பதிலளிக்கும் கடப்பாடு தொடர்பான உறுதிப்பாட்டை இலங்கை நிறைவேற்றுவதற்காக அதற்கு வழங்கப்பட்டுள்ள எந்த ஒரு கால நீடிப்பும் ஏனைய நாடுகள் எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் போர்க்குற்றங்களை இழைப்பதற்கு ஒரு உதாரணமாக அமையும் என்று ராஜதந்திர சமூகம் எச்சரித்துள்ளது. இலங்கைக்கு ஏற்கனவே கால நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த கால நீடிப்பு முடிகின்ற தருவாயில்தான் மற்றுமொரு ஐநாவினுடைய அமர்வை இலங்கை எதிர்கொள்ள காத்திருக்கிறது. இந்த அமர்விலும் இன்னும் ஒரு கால நீடிப்பை கோரி நிற்பதாக பல்வேறுபட்ட செய்திகள் வெளிவந்திருக்கிற நிலையில் சர்வதேச ராஜதந்திர சமூகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையாக அந்த செய்தி வந்திருக்கிறது. போர்க்குற்றம் புரிந்த இலங்கையினுடைய பெரும்பான்மை இலங்கையினுடைய இராணுவத்தினருக்கு அல்லது இலங்கை அரசாங்கத்திற்கு இன்னும் ஒரு கால நீடிப்பை வழங்குவதானது ஏற்கனவே பல்வேறுபட்ட நாடுகளிலிருந்து போர்க்குற்றம் புரிந்து கொண்டிருக்கின்ற அந்த நாட்டினுடைய இராணுவத்தினர் இதனை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு அச்சமில்லாமல் முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். அவ்வாறான ஒரு துரதிர்ஷ்டமான சம்பவமாக இது அமையக்கூடாது என்ற என்ற அடிப்படையில் அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. இவை அனைத்துமே இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்திகளாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் இவை தேசிய ரீதியில் வெளிவந்திருக்கிற செய்திகள். பிராந்திய ரீதியிலே வெளிவந்திருக்கிற பத்திரிகைகளிலே பிரதான இடம் பிடித்திருக்கக்கூடிய செய்திகள் தொடர்பாக எங்களுடைய பார்வையை செலுத்துகின்ற பொழுது யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரக்கூடிய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக, இராணுவத்தினர் சில சந்தர்ப்பங்களில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டார்கள். போரை நடத்திய தளபதி சரத் பொன்சேகா ஒப்புதல் என்ற தலைப்போடு ஒரு மாற்று செய்தியாக மற்ற பத்திரிகைகளிலிருந்து ஒரு வித்தியாசமான செய்தியாக இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இராணுவத்தினர் அனைவரும் போர்க்குற்றங்களில் ஈடுபடவில்லை, அவர்களில் சிலர் மட்டும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டனர். இராணுவத்தினர் எந்த சந்தர்ப்பங்களிலும் போர்க்குற்றங்களில் ஈடுபடவில்லை என்று கூற முடியாது. போர்க்குற்றம் புரிந்த இராணுவத்தினரை பாதுகாப்பதற்கு ராஜபக்ச அணியினர் அன்று முயற்சி செய்தார்கள், இன்று முயற்சி செய்கிறார்கள். இலங்கை இராணுவத்தினரின் நற்பெயரை பன்னாட்டு மட்டத்தில் நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற என்று அந்த செய்தி நீடித்து செல்கிறது. இது மகிந்த தரப்பினரை அல்லது மகிந்த சார்ந்த கட்சியினரை விமர்சனம் செய்வதாக சரத் பொன்சேகாவினுடைய சரத் பொன்சேகா பொன்சேகாவை மேற்கோள் காட்டி வெளியிட்டிருக்கிற இந்த செய்தி காணப்படுகிறது. ஒரு சிலர் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டார்கள் தான் என்ற ஒப்புதலாக சரத் பொன்சேகாவினுடைய சரத் பொன்சேகாவினுடைய இந்த செய்தி காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் அடுத்ததாக யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரக்கூடிய மற்றொரு பத்திரிகையான வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தி தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்துகின்ற பொழுது, முப்பது வருட கால யுத்தத்தில் முப்படையினரால் யுத்த குற்றங்கள் இடம்பெறவில்லை, முன்னாள் இராணுவ தளபதி என்ற தலைப்போடு நாம் ஏற்கனவே பார்த்த அந்த செய்தியினுடைய மற்றொரு வடிவமாகத்தான் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. முப்பது வருட யுத்த காலத்தில் முப்படையினரால் யுத்த குற்றங்கள் மேற்கொள்ளப்படவில்லை என்று முன்னாள் இராணுவ தளபதி தயாரத் நாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை கூறியுள்ளார் என்று ஏற்கனவே நேற்று நடைபெற்ற அந்த ஊடகவியலாளர் சந்திப்பையும் முன்னாள் இராணுவ தளபதியினையும் மேற்கோள் காட்டி இந்த வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தி வெளிவந்திருக்கின்றது. இது இராணுவ இராணுவத்தினர் போர்க்குற்றங்களில் ஈடுபட ஈடுபடவில்லை என்று இராணுவத்தினரை நியாயப்படுத்துகின்ற அல்லது இராணுவத்தினரை காப்பாற்றுகின்ற ஒரு செய்தியாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. அது தொடர்பாக நாம் ஏற்கனவே பார்த்திருந்த காரணத்தினால் அடுத்த அடுத்த பத்திரிகைக்கு விரைவாக செல்லலாம். அந்த வகையில் காலை கதிர் பத்திரிகையிலே வெளிவந்திருக்கக்கூடிய மற்றும் ஒரு பிரதான செய்தியாக, தமிழர்கள் இனிமேல் இறங்கி வர வேண்டும், சிங்களவர்கள் கடமையை சரிவர செய்துள்ளனர் என்கிறார் முன்னாள் படை தளபதி குணத்திலக்க என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. இதுவும் நாம் ஏற்கனவே பார்த்த ஒரு செய்திதான். நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதில் சிங்கள மக்கள் தமது கடமையை சரிவர நிறைவேற்றியுள்ளனர், எனவே தமிழர்கள் தரப்பிலிருந்துதான் கூடுதல் பங்களிப்பு அவசியமாக உள்ளது என்றும் முன்னாள் விமானப்படை தளபதி air chief marshal Roshan Gunathilaka தெரிவித்துள்ளார் என்ற என்று அந்த செய்தி நீண்டு செல்கிறது. நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கான தமிழர்களின் பங்களிப்பை கோருவதாக அந்த செய்தி இன்றைய காலை கதிர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக வெளிவந்திருக்கிறது. இந்த செய்தி தொடர்பாக நாம் ஏற்கனவே பார்த்திருப்பதால் அடுத்ததாக இலங்கையில் வெளிவந்திருக்கக்கூடிய சகோதர மொழி மற்றும் ஆங்கில மொழி பத்திரிகையினுடைய பிரதான செய்திகள் என்னவென்று பார்க்கலாம். அந்த வகையில் இன்றைய இலங்கையில் வெளிவந்திருக்கக்கூடிய லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக எழுநூறு கோடி பெறுமதியான நீல வைரத்தை நாட்டிலிருந்து கடத்த முற்பட்ட சுங்க அதிகாரிகளுக்கு சிக்கல் நிலைமை என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. மிக பெருமதியான உலக அளவிலே விலை உயர்ந்த ஒரு ஒரு கல்லாக அல்லது ஒரு ஒரு ஆடம்பர பொருளாக கருதப்படக்கூடிய எழுநூறு கோடி பெறுமதியான நீல வைரத்தை இலங்கையிலிருந்து வேறு நாட்டுக்கு கடத்த முற்பட்ட சுங்க அதிகாரிகள் சிலருக்கு சிக்கல் நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்பது இன்றைய லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. அதை தாண்டி டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக வெளிவந்திருக்கிறது. House calls for probe on Ranjan's claim என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. நாம் ஏற்கனவே தமிழில் வெளிவந்திருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளிலுமே இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாகவே இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியும் இடம் பிடித்திருக்கிறது. அந்த வகையில் பாராளுமன்றமானது ரஞ்சன் ராமநாயக்கவினால் கை காட்டப்பட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை விசாரணைக்கு அழைத்திருப்பதாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. ஹொக்கையின் பாவித்தார்கள் என்று ரஞ்சன் ராயம் பிரதியமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்கவினால் சுட்டிக்காட்டப்பட்ட இருபத்தி நான்கு எம்பிக்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது டெய்லி மிரர் பத்திரிகையிலே இன்றைய தினம் வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகிறது. இவை அனைத்தையும் தாண்டி இன்றைய தினம் வெளிவந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளிலே பிரதான இடம் பிடித்திருக்கக்கூடிய மலையகம் சம்பந்தமான ஒரு செய்தியினை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் வெளிவந்திருக்கிற மலையக செய்தியிலே பிரதான இடம் பிடித்திருக்கிற செய்தியாக மலையகத்திற்கான பாராளுமன்ற பிரதிநிதிகள் அதிகரிக்கப்பட வேண்டும், பொருத்தமானவர்களை தெரிவு செய்யுமாறு அமைச்சர் ஹக்கீம் வலியுறுத்தல் என்ற தலைப்போடு ஹக்கீமுடைய அமைச்சர் ரவுப் ஹக்கீமுடைய புகைப்படம் தாங்கியதாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி பதுளை மாவட்டத்தில் இருவர் உட்பட தற்போது ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்த பிரதிநிதித்துவம் இன்னும் அதிகரிக்கப்பட வேண்டும். பொருத்தமானவர்களை தெரிவு செய்தால்தான் அவர்கள் அபிவிருத்தி திட்டங்களை மக்கள் காலடிக்கே கொண்டு வருவார்கள் என்று ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தலைவரும் நகர திட்டமிடல், நீர்வளங்கள் மற்றும் உயர்கல்வி அமைச்சருமான ரவுப் ஹக்கீம் தெரிவித்தார் என்று அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. அத்தோடு சேர்த்து நீர்வளங்கள் திட்டங்களை முடியுமான அளவு இந்த வருடத்திற்குள் பூர்த்தி செய்து அவற்றை மக்களிடம் கையளிக்க தீர்மானித்திருப்பதாகவும் அவர் உறுதியளித்திருப்பதாக அந்த செய்தி சொல்லி செல்கிறது. அதை தாண்டி இன்றைய தினம் இந்திய அளவிலே அல்லது இன்றைய தினம் வெளிவந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளில் இந்தியா தொடர்பாக வந்திருக்கக்கூடிய பிரதான செய்தி அல்லது செய்திகள் சம்பந்தமாக எங்களுடைய பார்வையினை செலுத்துகின்ற பொழுது இந்திய தொடர்பாக வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்தியாக சவுதி இளவரசரை விமான நிலையத்தில் வரவேற்று அழைத்து வந்த பிரதமர் மோடி என்ற தலைப்போடு படமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. இந்தியா வந்த சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானை அரசு நடைமுறைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு பிரதமர் மோடி விமான நிலையத்திற்கு சென்று வரவேற்று அழைத்து வந்தார். புல்வாமா தாக்குதல் தீவிரவாதிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரி இந்தியா அழுத்தம் கொடுத்து வருகிறது. ஆனால் பாகிஸ்தான் மறுத்து வருகிறது. இதனால் இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் சூழல் நிலவி வருகின்ற போது இவ்வாறான ஒரு நெருக்கமா நெருக்கடியான சந்தர்ப்பத்திலும் கூட ஏற்கனவே அண்மையில் இடம்பெற்ற புல்வாமா தாக்குதல் சம்பவமாக இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் இந்திய நாட்டு அரசியல் பிரதிநிதிகளும் கடும் கொதிப்பான ஒரு நிலையில் இருந்து வருகிறார்கள் என்பதுதான் உண்மை. பாகிஸ்தான் மீது பல்வேறுபட்ட அதிருப்திகளையும் பல்வேறுபட்ட விமர்சனங்களையும் இந்திய அரசியல் அரசியல் பிரதிநிதிகளும் மக்களும் வைத்து வருகின்ற நிலையில் சவுதியிலிருந்து வந்த சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானை தன்னுடைய அரசு வேலைகள் எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு விமான நிலையம் சென்று நேரடியாக அவரை அழைத்து வந்தது தொடர்பாக அந்த செய்தி நீண்டு செல்கிறது. அது ஒரு படமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. அதை தாண்டி இன்றைய பிரதான பத்திரிகைகளிலே இடம் பிடித்திருக்கக்கூடிய சர்வதேச செய்திகளில் பிரதான செய்திகள் சம்பந்தமாக எங்களுடைய பார்வையினை செலுத்துகின்ற பொழுது, அமெரிக்காவின் விண்வெளி படையை ஸ்தாபிப்பதற்கான நிறைவேற்று அதிகார ஆணையில் ஜனாதிபதி ட்ரம்ப் கைச்சாத்து என்ற தலைப்போடு ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக ட்ரம்பினுடைய புகைப்படம் தாங்கியதாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் விமானப்படையின் புதிய பிரிவாக அமெரிக்க விண்வெளி படையை ஸ்தாபிப்பதற்கு உத்தரவு உத்தரவிடும் நிறைவேற்றதிகார ஆணையில் கைச்சாத்திட்டுள்ளார். டொனால்ட் ட்ரம்பால் அவரது உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் வைத்து கைச்சாத்திடப்பட்ட மேற்படி புரிந்துணர்வு ஒப்ப உடன்படிக்கையின் பிரகாரம் இந்த விண்வெளி படையானது விண்வெளியிலான போரில் ஈடுபடும் படை மற்றும் விண்வெளி தொடர்பான பாதுகாப்பு செயற்பாடுகளுக்கு ஆதரவளிக்கும் பிரிவு என்பனவற்றை உள்ளடக்கியதாக அமைகிறது என அந்த செய்தி சொல்லி செல்கிறது. இன்றைய பிரதான பத்திரிகைகளினுடைய ஆசிரியர் தலைப்பு சம்பந்தமாக எங்களுடைய பார்வையினை செலுத்துகின்ற பொழுது, வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கமாக அச்சத்தை ஏற்படுத்தும் விபத்துக்கள் என்ற தலைப்போடு அந்த ஆசிரியர் தலையங்கம் வெளிவந்திருக்கின்றது. நாட்டில் விபத்துக்கள் அதிகரித்து செல்லும் போக்கை அவதானிக்கும் போது பயணங்கள் மேற்கொள்வதற்கே மக்களுக்கு அச்சம் ஏற்படும் நிலைமை தோன்றியுள்ளது. அன்றாடம் விபத்துக்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இடம்பெறுவதுடன் உயிரிழப்புகளும் காயமடையும் சம்பவங்களும் அதிகரிக்கும் போக்கை காண்கின்றோம். தினமும் பல பிரதேசங்களிலும் விபத்துக்கள் பதிவாகி வருவதுடன் உயிரிழப்புகளும் நிகழ்கின்றன. இவ்வாறு விபத்துகள் சம்பந்தமாக பேசி செல்கின்ற அந்த அந்த ஆசிரியர் தலையங்கமானது சில தினங்களுக்கு முன்னால் மாரவில பகுதியில் இடம்பெற்ற விபத்து சம்பவம் ஒன்றில் நான்கு பேர் உயிரிழந்ததுடன் பத்தொன்பது பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு நாடு பூராகவும் இடம்பெறக்கூடிய விபத்துக்களை விமர்சிக்கின்ற அல்லது அதற்கான தீர்வுகளை தேடுகின்ற ஒரு தலையங்கமாக இந்த ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. அத்தோடு சேர்த்து இந்த ஆசிரியர் தலையங்கத்தினுடைய முக்கிய சாராம்சமாக விபத்துக்கள் இல்லாத நாட்டை கட்டியெழுப்ப தனி மனித பங்களிப்பு என்னவாக இருக்க முடியும் என்று தேடுகின்ற ஒரு தீர்வை தேடுகின்ற ஒரு ஆசிரியர் தலையங்கமாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கின்றது. அத்தோடு இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, தாய்மொழியின் மகத்துவம் இன்று சர்வதேச தினம் என்ற தலைப்போடு அந்த ஆசிரியர் அந்த ஆசிரியர் தலையங்கம் வெளிவந்திருக்கின்றது. முக்கியமாக இன்றைய தினம் தாய்மொழி உலக தாய்மொழி தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டு கொண்டாடப்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த வகையில் அதை மையப்படுத்தியதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் வெளிவந்திருக்கின்றது.
தாய்மொழி தினத்தை இன்று பிப்ரவரி இருபத்தி ஓராம் திகதி உலக நாடுகள் அனுஷ்டிக்கின்றன. மொழி கலாச்சார பன்மை பற்றிய விழிப்புணர்வை மேம்படுத்துவதற்காகவே தாய்மொழி தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. மொழி உரிமை மறுக்கப்படுவதால் ஏற்படும் வலியை இலங்கையில் தமிழ் பேசும் மக்கள் நன்றாக உணர்ந்து அனுபவித்திருக்கிறார்கள். மொழி, பண்பாடு, கலாச்சாரம் தொடர்பாக வரலாற்று ரீதியாக தனித்துவ அடையாளத்தை கொண்டிருந்த தமிழ் மக்களின் மொழியுரிமை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறில் அறிமுகப்படுத்தப்பட்ட தனிச்சிங்கள சட்டத்தால் பறிக்கப்பட்டமையே நாட்டில் இனவிரிசல் உக்கிரமடைவதற்கான காரணங்களில் ஒன்றாக அமைந்தது. பல வருடங்களின் பின்னர் சிங்களத்துக்கு சிங்களத்துடன் தமிழுக்கும் உத்தியோகபூர்வமாக சம அந்தஸ்து அரசியலமைப்பு ரீதியாக வழங்கப்பட்டுள்ள போதிலும் இன்னும் முழுமையாக தமிழ் மக்கள் தமது மொழி உரிமையை நடைமுறையில் அனுபவிக்கவில்லை என்றே கூற முடியும். அதற்கு நுட்ப ரீதியான குறைபாடுகள் சிலவற்றை காரணம் காட்டுகிறார்கள் என அந்த நுட்ப ரீதியான குறைபாடுகள் என்ன என்பது பற்றி விரிவாக அலசுகின்ற ஒரு ஆசிரியர் தலையங்கமாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கின்றது. இவையெல்லாம் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகள் மற்றும் ஆசிரியர் தலையங்கங்களாக இருக்கின்றன. அத்தோடு சேர்த்து இன்றைய தினம் வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான கேலி சித்திரம் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்துகின்ற பொழுது, இன்றைய கேலி சித்திரம் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட போதை வஸ்து தொடர்பான பிரச்சனையை மேற்கோள் காட்டியதாகவே அமைந்திருக்கிறது இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய கேலி சித்திரம். அந்த வகையில் பாராளுமன்ற பிரதிநிதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே உருவகப்படுத்தப்பட்டு அவருடைய தோள்களிலே போதை என்ற பிரம்மாண்ட ஒரு பாரப்பொருள் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றது. அவர் அதனை இலகுவாக கொண்டு செல்வதாக சித்தரிக்கப்பட்டிருக்கின்ற அந்த கேலி சித்திரத்திலே அடுத்ததாக ஒரு காவல்துறை அதிகாரி அவருடைய அரசியல்வாதியினுடைய கால்தடத்திலிருந்து போதை வஸ்து இருக்கின்ற திசைக்கு எதிர் திசையிலே தன்னுடைய தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக காட்டி அந்த கேலி சித்திரம் உருவகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த போதை வஸ்துக்களை பயன்படுத்துகிறவர்கள் யார் என்பதையும் அதை தெரியாமல் அல்லது தெரிந்தும் தெரியாமல் காவல்துறையினர் வேறெங்கோ சோதனைகளை நடத்துவதாகவும் அது சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் தேசிய ரீதியாகவும் பிராந்திய ரீதியாகவும் வெளிவந்திருக்கக்கூடிய இலங்கையின் பிரதான பத்திரிகைகளிலே வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்திகள் சம்பந்தமாக எங்களுடைய பார்வையை மிக விரிவாக செலுத்தியிருந்தோம். மீண்டும் நாளைய தினம் இதே போன்ற செய்தித்தாள்களோடு இதே போன்ற மற்றும் பல பிரதான செய்திகளோடு உங்களை சந்திக்க காத்திருக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். நன்றி.